வலி தாங்க முடியாமல் வயிற்றை பிடித்தவாறு சுருண்டு கீழே விழுந்தான் ஹேமந்த். அதே சமயம் ராஜேந்திரனும் லிசாவும் எதையும் தடுக்க மனமில்லாது அப்படியே வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். இவங்களுக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னும் வேணும், விக்ரமோட கிரெடிட்டை இவங்க யூஸ் பண்ணிக்க நினைச்சாங்கல்ல, நல்லா அனுபவிக்கட்டும் என்று தனக்குத்தானே மனதில் நினைத்து கொண்டு ஏதும் பேசாது அமைதியாக இருந்தனர். ஆனால் இதையெல்லாம் பார்த்த ராஜாராம் கோபமாக, டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா யா முன்னாடியே என்னோட பையனை போட்டு அடிப்ப என்று மூச்சு வாங்கியவாறு கோபமாக கேட்க விக்ரம் திரும்பி பார்த்து அவரை முறைத்தான். அவனது பார்வை ராஜாராம் பூபதியை பயமுறுத்தியது. யார் இவன்? இவனோட பார்வை என்னை இந்த அளவுக்கு பயமுறுத்துதே என்று யோசித்தவர் அதற்கு மேல் எதுவும் பேசாது அமைதியாக இருந்தார். லிசாவோ அங்கு நடக்கும் எதையும் தடுக்க மனமில்லாமல் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் விக்ரம் அங்கிருந்த அனைவரையும் கோபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, லிசா கூப்பிட்டாலே அப்படின்றதுக்காக தான் நான் இவரை காப்பாற்ற வந்தேன். நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, ஸோ நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இங்க பாரு ராஜேந்திரா, அந்த தம்பி விக்ரம் நமக்கு பண்ணி இருக்கிறது ரொம்ப பெரிய உதவி. அவருக்கு தக்க சன்மானத்தை நாம் அவருக்கு கொடுத்தே ஆகணும். நீ அவரை நல்லா கவனிச்சு வழி அனுப்பி வை என்று ராஜாராம் பூபதி சொல்ல, சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன் என்று சொல்லிவிட்டு ராஜேந்திரன் அங்கிருந்து வெளியே செல்ல லிசாவும் அவர் பின்னால் சென்றாள். விக்ரம் அந்த ரூமை விட்டு வெளியே வந்து அங்கே இருந்த பச்சை பசேல் என்ற கார்டன் வழியே நடந்து மெயின் ரோட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தான். மெயின் கேட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த சமயம் ஒரு குரல் அவனை அழைத்தது. விக்ரம், ஒரு நிமிஷம் என்று அவனை கூப்பிட்ட சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்த்தான். அங்கே லிசா தான் மூச்சிறைக்க அவன் அருகில் ஓடி வந்தாள். அவள் பின்னாலேயே ராஜாராம் வந்தார். அவர் அவனிடம், விக்ரம், நீங்க இன்னைக்கு எங்களுக்கு பண்ணிருக்க உதவி ரொம்ப பெரிய உதவி. இதை நாங்க என்னைக்குமே மறக்கவே மாட்டோம். உங்களுக்கு நாங்க எப்பவுமே நன்றி கடன் பட்டிருக்கோம். நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு நான் உங்களுக்கு ஒரு கோடி பணம் தரணும்னு நினைக்கிறேன் என்று சொல்ல அதை கேட்ட விக்ரமிற்கு சிரிப்பு தான் வந்தது. <laughs> என்னது பணமா, எனக்கா என்று சொல்லிக்கொண்டே அவன் சிரிக்க ஆரம்பித்தான். லிசா ஏற்கனவே விக்ரமை பற்றி அனைத்தையும் அறிந்திருந்தாள். அதனால் இந்த ஒரு கோடி ரூபாய் பணம் அவன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வராது என்பதை உணர்ந்தாள். அதே சமயம் அவளால் தனது தாத்தாவின் பேச்சையும் மீற முடியவில்லை. அதனால் அவள் ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். விக்ரம், ப்ளீஸ் எங்களோட இந்த கிஃப்டை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் என்று ராஜாராம் சொல்ல விக்ரம் சிரித்துக்கொண்டே, <laughs> எனக்கு உங்களோட பணம் எதுவுமே வேணாம். நான் என்னுடைய ஃப்ரெண்டு லிசா சொன்னா அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்தேன். நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன். ராஜாராம் மிகவும் ஏமாற்றமான முகத்துடன் லிசாவை பார்க்க அவள் அவனிடம், ஓகே விக்ரம், நீ பணம் எதுவும் எங்ககிட்ட வாங்கிக்க வேண்டாம். அட்லீஸ்ட் இன்னைக்கு மதியம் லஞ்சாவது எங்க கூட சாப்பிடு என்று சொல்ல, இல்ல லிசா, நீ சென்னைக்கு வரும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவன் வேக வேகமாக காருக்கு அருகே போக போன சமயம், அப்படின்னா நானும் உன் கூட ஏர்போர்ட்டுக்கு வரேன், வந்து உன்னை சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வரேன் என்று சொன்னவள் வேகமாக சென்று காருக்குள் அமர்ந்து கொண்டு காரை ஸ்டார்ட் செய்ய காரின் பின் சீட்டில் அமர்ந்திருந்த விக்ரம் சீட்டில் சாய்ந்தவாறு தனது கண்களை மூடிக்கொண்டான். விக்ரம், எங்க வீட்டில் இருக்கிற யாருக்குமே உன்னை பத்தி எதுவுமே சரியா தெரியாது. அதனால தான் அவங்க உன்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ப்ளீஸ் நீ எனக்காக அவங்கள மன்னிச்சிடு. ஆனா நீ ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்ல மறந்துட்ட. தாத்தாவுக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை தானே? அவரு இதுக்கு மேல ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துக்கணுமா? அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லு ப்ளீஸ் என்று லிசா கேட்க விக்ரம் அவளை பார்த்து சிரித்து கொண்டே, <laughs> அதெல்லாம் எந்த அவசியம் இல்லை லிசா. இப்போ உன்னோட தாத்தா ரொம்ப நல்லாவே கியூர் ஆயிட்டாரு. அவரால் தன்னோட வேலையை இப்ப தானாவே பார்த்துக்க முடியும். அந்த அளவுக்கு அவர் கியூர் ஆயிட்டாரு. ஆனா அதே சமயம் இன்னொரு விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ உங்க தாத்தா முழுசா குணமாகி இருக்காரே தவிர அவருக்கு மறுபடியும் இதே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா அவருக்கு இந்த விஷத்தை வச்சது யாரு அப்படின்றது நம்மால இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல. அதனால மறுபடியும் அந்த பாய்சனை அவரு சாப்பிடாதபடி பார்த்துக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் உன்னோட குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்குதுன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா மறுபடியும் இதே மாதிரி அவர் இந்த ஸ்லோ பாய்சனை சாப்பிட்டாருன்னா அது அவர் உயிருக்கே ஆபத்தா கூட போய் முடியும். அதுல நம்ம தாத்தாவை காப்பாத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடும். அதான் சொல்றேன் என்று அவன் சொல்ல, நீயே அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லலாமே விக்ரம், உன்னால அந்த ஆளை நிச்சயம் கண்டுபிடிக்க முடியும் தானே என்று லிசா அவனிடம் கேட்க நினைத்தாலும் அவளால் அதை அவனிடம் கேட்க முடியவில்லை. காரணம், தன் வீட்டில் உள்ள அனைவருமே விக்ரமை சிறிது நேரத்திற்கு முன்பு அவமானப்படுத்தியதை அவள் கண்கூடாக பார்த்திருந்தாள். அதனால் அவள் மிகவும் சங்கடமாக உணர்ந்தாள். இருந்தாலும் தனது தாத்தாவின் உயிர் தனக்கு மிகவும் முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டவள் அவனிடம், விக்ரம், தாத்தாவுக்கு ஸ்லோ பாய்சன் வச்சது யாருன்னு உன்னால கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா என்று சந்தேகமாக கேட்பது போல் முகத்தை சுருக்கி கேட்க அவன் சிரித்து கொண்டே, <laughs> ஏன் முடியாது, என்னால அது சாதாரணமா கண்டுபிடிச்சி சொல்லிட முடியும். நான் கண்டுபிடிச்சி இவங்க தான்னு சொன்னா அவங்க எல்லாருமே அது பொய்ன்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்குப்பா நமக்கு இந்த வேண்டாத வேலை? ஆல்ரெடி எனக்கே ஆயிரத்தெட்டு வேலை பெண்டிங்ல இருக்கு, அதை போய் பார்க்குறேன். இங்க நடக்கிற பிரச்சனையை நீயே சரி பண்ணு என்று அவன் மேலோட்டமாக சொல்ல, இதற்கு மேலும் அவனிடம் பேசி பலனில்லை என்பதை உணர்ந்தவள், சரி விக்ரம், நீ சொன்னது மாதிரியே இங்க என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத நான் கண்டுபிடிக்க ட்ரை பண்றேன். ஆனா எனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா நான் கூப்பிடுறேன். அந்த சமயத்துல நீ முடியாதுன்னு சொல்லக்கூடாது. நீ எனக்கு நிச்சயம் ஹெல்ப் பண்ணுவியா என்று கேட்க விக்ரம் புன்னகை ஒன்று மட்டுமே அவளுக்கு பதிலாக கொடுத்தான். அதன் பின் அவர்கள் இருவரும் ஏர்போர்ட் வந்து சேர்ந்தனர். லிசா ஏனோ மனம் இல்லாமல் தானும் அவனுடன் சென்னை வருவதாக சொன்னாள். நீ எதுக்காக லிசா என் கூட சென்னைக்கு வரணும்னு சொல்ற என்று அவன் கேட்க, நாங்க வந்து உன்னோட ஒய்ஃப் சுரபியை மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நீ தான் நாங்க கொடுத்த கிஃப்டை வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. ஆனா சுரபியை மீட் பண்ணி அவளுக்கு நான் ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் என்று அவள் சிரித்து கொண்டே சொல்ல, இங்க பாரு லிசா, இன்னொரு நாள் நான் உன்னை சுரபி கிட்ட கூட்டிட்டு போறேன். இப்போ நீ கொஞ்ச நாள் தாத்தா கூட இரு. நான் இப்பதான் உனக்கு அவ்வளவு சொல்லியிருக்கேன். இது ரொம்ப கிரிட்டிக்கலான டைம். இப்ப தாத்தா நல்லா இருந்தாலும் அவரை சுத்தி ஆபத்து இருக்கு. அது என்னன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடி என்று சொல்ல லிசாவிற்கும் அதுதான் சரி என்று பட்டது. அப்போ ஓகே விக்ரம், நீ போயிட்டு வா, ஆனா கூடிய சீக்கிரமே நான் அங்க வந்து சுரபியை மீட் பண்ணுவேன் என்று சொன்னவள் விக்ரமை பிளைட் ஏற்றிவிட்டு அங்கிருந்து தனது வீட்டிற்கு கிளம்பினாள். இங்கே சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிய விக்ரமை வரவேற்பதற்காக ராக்கெட் ராஜாவும் நந்தகுமாரும் காத்திருந்தனர். வேகமாக வந்து காரில் அமர்ந்து கொண்ட விக்ரம் ராக்கெட் ராஜாவிடம் ஆர்டிபிஷியல் தீவிற்கு செல்லுமாறு சொல்ல ராக்கெட் ராஜா காரை ஆர்டிபிஷியல் தீவில் வந்து நிறுத்தினான். அப்பொழுது அவன் எப்பொழுதும் விருப்பமாக சாப்பிடும் பிளாக் டீ கொண்டு வரப்பட்டது. அதை குடித்து கொண்டே ராக்கெட் ராஜாவை பார்த்தவன், ராக்கெட் ராஜா, நான் உங்ககிட்ட அந்த லத்தீன் அமெரிக்கா பத்தின ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தேனே, அது கிடைச்சதா என்று கேட்க, யா மிஸ்டர் விக்ரம் சார், நீங்க சொன்ன மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டேன். அவங்க ஃபாரின்ல ரொம்ப பெரிய பிஸ்னஸ் பர்சனா தான் இருந்திருக்காங்க. அங்க அவங்க பிஸ்னஸ் கொடியை நிலநாட்டினது பத்தல போல, அதனாலதான் இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள என்டர் ஆகிட்டாங்க. அந்த வகையில ராய் குடும்பம் தான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணியிருக்கிறது. நெக்ஸ்ட் அந்த ராய் குடும்பத்துக்கு அடுத்து அவங்களோட ஜாயின் பண்ண போறது மேத்தா குடும்பம் தான். இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நாளைக்கு நம்ம நந்தகுமார் சாரோட கம்பெனிக்குமே ரொம்ப பெரிய ஆபத்து வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குமா என்று தயங்கி கொண்டே கேட்க அவனை பார்த்து கிண்டலாக சிரித்த விக்ரம், இங்க பாரு ராக்கெட் ராஜா, அதை பத்தி நீ நினைச்சு எதுவும் டென்ஷன் ஆகிக்காத, உன் வேலையை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இரு, மீதி நடக்க வேண்டியதை நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னவன் தனது பிளாக் டீயை குடிக்க ஆரம்பித்தான். அதன் பின் ராக்கெட் ராஜா அங்கிருந்து சென்றுவிட, நம்ம பேபியை மீட் பண்ணணுமே, என்னமோ எனக்கு பேபியை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி ஃபீல் வருதே, அவகிட்ட கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசிட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாம் என்று முடிவு செய்தான். அதே சமயம் இங்கே புருஷோத்தமன் கம்பெனியில் ஹாயாக சேர்மேன் சீட்டில் சாய்ந்து லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்த சுரபி மொபைல் நோட்டிபிகேஷன் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். அதில் விக்ரம் என்ற பெயரை பார்த்த அவளின் முகத்தில் சந்தோஷம் பூத்தது. இவன் சென்னைக்கு வந்துட்டானா? நேரா வீட்டுக்கு வந்துடலாமே, எதுக்காக வெளியே மீட் பண்ணலாமான்னு கேக்குறான். என்ன விஷயமா இருக்கும்? இப்போ ஒர்க் வேற கொஞ்சம் அதிகமா இருக்குதே, பிஸ்னஸ் டீல் விஷயமா கஸ்டமர்ஸ் வேற வரணும்னு சொல்லியிருக்காங்க, இப்ப என்ன பண்றது என்று யோசித்தாள். இங்கே விக்ரம் அவளுடைய பதிலுக்காக காத்திருந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.